குழந்தையே, உன் அப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிக பெரிய தீய சக்தியை அழிப்பதற்கானது. இத்தனை நாளும் ஆட்டி படைத்து கொண்டிருந்த இந்த சக்தியானது என் குழந்தை, உன்னால் எதிர்பாராத ஒரு தீய சக்தி உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவரை கட்டி கொண்டு அங்கே சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த தீய சக்தியினை உடனடியாக நான் விரட்ட வேண்டும். இந்த தெய்வத்தினை நீ வணங்கிவிட வேண்டும். இந்த தெய்வத்தை நீ வணங்கிக் கொண்டிருந்தாயானால் உனக்கான எல்லாவற்றையும் இந்த அப்பன் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நான் வணங்க வேண்டுமா? அப்படி எந்த தெய்வம் இந்த தீய சக்தியை அழிக்கும் என்று சொல்கின்றாரே என்று என் பிள்ளை நீ கேட்கின்றாய். அதற்கு பதில் சொல்லத்தானே உன் அப்பன் வந்திருக்கிறேன். பொறுமையாக இரு, பொறுமையை இழந்து விடாதே. வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகள் எதுவும் உன்னை முழுமையாக வந்து சேர்ந்து விடாது. பொறுமை இழக்காமல் நீ செய்கின்ற எல்லா செயல்களையும் நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் வாழ்க்கையில் உனக்கு எதிர்பாராத தருணங்களும் எதிர்பாராத நேரங்களும் என்று என்றும் உன்னை ஆட்டி படைத்த செய்கின்றது. உன்னை இந்த வாழ்க்கையை ஒரு கட்டுக்குள் வைத்திருக்க பழக முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. அதற்கு நீயும் ஒத்துழைப்பு கொடுப்பாயானால் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கு கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் சந்தர்ப்பங்களும் உன்னை நல்வழிப்படுத்தி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை இழக்கின்ற இழப்பிற்கு இப்பொழுது உன்னால் சொல்ல முடியாத ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும் பொழுது அந்த அனுபவங்களை எல்லாம் கணக்கில் கொண்டு நீ என்னென்ன விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் பெற நினைக்கின்றாயோ அந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியான தருணத்தில் பெற்று உன் அப்பன் இருக்கின்றேன் என்பதை உன் நினைவில் இருக்கட்டும். உன் இல்லத்தை ஒரு தீய சக்தி சூழ்ந்து வந்து உன்னை அழிக்க நினைக்கிறது அல்லவா? உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரை அழிக்க நினைக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? நிச்சயமாக உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் ஏதோ ஒரு தவறை செய்திருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த தீய சக்தி இவரால் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதை என்னவென்று முதலில் நீ தெரிந்து கொண்டால் தான் இதற்கு தீர்வினை நம்மால் பெற முடியும். அது என்னவென்று நாம் உணர்ந்தால்தான் இதற்கான நல்ல பதில் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் தாங்கிக் கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, உன் அப்பன் இன்று உனக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. சில நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேர்கின்ற தருணத்தில் சில கெடுதல்களும் உனக்கு நடக்கத்தான் செய்யும். அப்படி உன்னை தேடி வந்த இந்த கெடுதல் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் கொடுத்த நன்மைகளை உன்னிடத்தில் இருந்து பறிப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்ல நேரம், நல்ல சூழ்நிலைகளும் நல்ல மாற்றங்களும் ஒருவருக்கு வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்திராத அளவிற்கு பல சந்தோஷங்கள் உன்னை ஆட்டி படைக்கும். இத்தனை காலமும் உன்னோடு நின்று கொண்டிருந்த எல்லா சந்தோஷங்களும் இப்பொழுது உன்னை நோக்கி அழைத்து செல்லும். ஆனால் அப்படி இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் உனக்கு துன்பங்களை மட்டுமே தொடர்ந்து கொடுக்கிறதே. இது இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ தொலைத்து நிற்பாய் என்பதை மறந்துவிடாதே. எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு பல கஷ்டங்கள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு துன்பங்கள் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் செய்த தவறு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாதித்து கொண்டிருக்கின்றது என்பதை இந்த அப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இப்பொழுது இந்த விஷயத்தை நடந்து முடியட்டும். இந்த தீய சக்தி வெளியேற்றுவதை மட்டுமே நீ கவனமாக இருந்து கொண்டு, இது ஒன்றும் பெரிய காரியமெல்லாம் அல்ல. இதையெல்லாம் செய்வது ஒன்றும் அத்தனை கஷ்டமில்லாமல் எளிதாக உன்னால் செய்ய முடியும். ஆனால் உன் மனதில் நம்பிக்கை கொண்டு இந்த தெய்வத்தை நாடி செல்வதாக இருந்தால் உன் வாழ்க்கையை விட்டு அழைத்து விடும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக உன்னை வந்து சேரும். நீ எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டு விடாமல் அப்பன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு நான் சொன்னதை தொடங்கிவிடு, அது போதும். தானாகவே இந்த தீய சக்தி உன்னை விட்டு விலகி ஓடும். என் குழந்தையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோருமே எப்பொழுதும் உண்மையை மட்டும்தான் எல்லோரிடத்திலும் சொல்கிறார்கள் என்று நினைத்துவிட முடியாது. இவர்கள் மற்றவர்களின் மனதை காயப்படுத்தும் விதமாக ஏதாவது நடந்திருக்கலாம். மற்றவர்களுக்கு வேதனைகளை இவர் நிச்சயமாக ஏற்படுத்தி இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அவர்களால் சென்ற ஒரு உயிர் நிச்சயமாக மனது வருத்தப்பட்டு எப்படியாவது இவர்களை எப்படியாவது இதனை செய்துவிட வேண்டும் என்று பொதுவாகவே இங்கிருந்து செல்கிறார்கள். மனதில் கவலையோடு இருக்கின்றார்கள் என்றால் அதை நிறைவேற்றுவதற்காக அங்கும் இங்கும் வரத்தானே செய்வார்கள். அப்படி இந்த நாளில் உன் குடும்பத்தை தேடி வந்திருக்கின்ற இந்த தீய சக்தி இப்பொழுது இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். எந்த நிலையிலும் விட்டுவிடாமல் உனக்காக கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நீ நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் எதையுமே உன்னால் மாற்றிவிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. என்ன நன்மை என்று என்றென்றும் நீ உறுதியாக பெற வேண்டிய தருணம். உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் அதையெல்லாம் சரியாக கொடுத்து விட்டேன் என்ற எண்ணம் மற்றவர்களுக்கு இப்பொழுது என் குழந்தையே, இந்த திருப்பங்கள் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் எப்பொழுதும் உனக்கான நன்மையை தரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது வரக்கூடிய திருப்பங்கள் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து விட்டதாக நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. அதை நினைத்து நீ பயம் கொள்ளக்கூடாது. இருந்தாலே போதும், எல்லாம் நல்லதாக நடக்கும் என் பிள்ளையே. அதனால் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களை யார் யாருக்கு என்ன துரோகம் செய்தார்கள் என்று கேட்பதை விட அவற்றை மொத்தமாக இங்கிருந்து அனுப்பிவிட்டால் அது நல்லதல்லதான். அதனால்தான் உன் குடும்பத்திற்கு மேலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் அல்லவா? அப்படி எந்த விஷயங்கள் நடக்கிறது என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் என்னவாக இருக்கிறது என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம், அப்பன் உன்னை வணங்காமல் இன்னொரு தெய்வத்தை வணங்க செல்கிறார்கள் என்றால் அதில் இருக்கின்ற சூட்சுமங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் என்றும் உனக்குள் இருக்கும் பொழுது இன்னொரு தெய்வத்தை வணங்கச் சொல்லி இந்த அப்பன் உன்னை வற்புறுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனை இவர்களால் சட்டென்று தீர்த்து கொடுக்க முடியும் என்பதனால்தான் என் குழந்தையே நிச்சயமாக இன்று இந்த அப்பன் வணங்க இந்த நாள் என் குழந்தை வாக்கினை கேட்கின்றதாய் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எல்லா விதிகளையும் எல்லா பில்லி சூனியங்களும் எல்லா ஏவல்களையும் இவர்கள் முன்னால் எந்த ஒரு சக்தியும் ஒரு நொடி கூட தங்கி பிடிக்க முடியாமல் நின்று பேசுவதற்கு கூட அது அப்பனிடத்தில் சம்பதிக்காமல் விட்டு ஓடிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த அப்பன் அங்கே வந்து நிற்கும் பொழுது அப்பொழுது அங்கே யாருடைய எண்ணங்களும் எடுபடாது. அதனால் இந்த அப்பனை வணங்கி கந்த சஷ்டி கவசத்தை உன் இல்லத்தில் ஒலிக்கச் செய். நிச்சயமாக மிக பெரிய மாற்றங்களும் மிக பெரிய அற்புதங்களும் உன் இல்லத்தில் நடக்கும். எந்த நொடியிலும் யாரும் உன் இல்லத்துக்குள் நுழைந்துவிட முடியாதபடிக்கு உரித்த சஷ்டி கவசம் இல்லத்தில் உருவாக்கிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதற்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கந்த சஷ்டி கவசம் என்றால் என்ன? அப்படி ஒரு கவசத்தை உன் இல்லத்தில் எப்பொழுதுமே நீ வைத்திருப்பது உனக்கு நல்லதல்லவா? எந்த இடத்தில் எந்த மூலையில் எப்பேற்பட்ட தீய சக்தி இருந்தாலும் அது ஆங்காங்கே ஒட்டொடுத்து போய்விடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது இதனை பார்த்து விட்டால் ஓடி சென்றுவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு யார் எந்த விஷயத்திலும் தவறு செய்திருந்தாலும் சரி, அதனை நீ புரிந்து கொண்டு அந்த விஷயங்களை பற்றி பேசி இனி எந்த பயனும் இல்லை.
ஆனால் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டியது, இனி எந்த தவறுகளையும் இந்த வாழ்க்கையில் செய்துவிடக்கூடாது என்று. ஒரு முறைதான் இந்த பிரச்சனையிலிருந்து நம்மால் தப்பிக்க முடியும். மீண்டும் மீண்டும் யாருக்கும் கஷ்டம் கொடுத்தோமானால் அதிலிருந்து வருகின்ற பிரச்சனை நம்மால் சமாளிக்க முடியாது. அது தவறு உன் பக்கம் இருந்தால் தெய்வம் ஒருபோதும் உனக்கு துணை நிற்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த நொடி தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதை பத்திரமாக நீதான் வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் அதனை சரியானதாக நீதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் எப்பொழுதும் உனக்கான விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக எந்த நேரத்திலும் தயாராக இருக்க வேண்டும். அத்தனை விஷயத்தையும் உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த தீய சக்தி வீட்டில் வர முடியாமல் செய்ய முடியும். ஆனால் இந்த அப்பன் அருளால் அந்த தீய சக்தியினை அழிக்க முடியும். உன் இல்லத்தில் ஒலிக்கின்ற அந்த கந்த சஷ்டி கவசம் அத்தனை நல்ல விஷயத்தை செய்து கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உன் அப்பன் இப்பொழுது உனக்காக இந்த பெருமானுக்கு எடுத்து வணங்கச் சொல். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் நம்பிவிட்டாயானால் எனக்கு என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கையில் எனக்கு கொடுத்த எல்லா நன்மைகளும் இந்த அப்பன் அருளால் உன்னை வந்து சேரும். எப்பொழுதும் நீ நம்பினால் போதும், இந்த அப்பனுடைய ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்வாய். இந்த அப்பனை கையெடுத்து வணங்கிவிட்ட எவரையும் அப்பன் கைவிட மாட்டார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் என்றும் உனக்கு முழுமையாக எல்லாவற்றையும் கொடுப்பார் என்பதை நீ நம்ப வேண்டும். அப்பொழுதுதான் இந்த அப்பன் உனக்கானதை நிச்சயமாக உன் கைகளில் தந்து விடுவார். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.